உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு என்று சொன்ன கவிஞர் கண்ணதாசன் அவருடைய இந்த வீடியோவை தெளிவா முழுசா பாருங்க. கம்பல்சரி ஒரு கொஸ்டின் வரும். நம்ம பழைய நைன்த் புத்தகத்திலிருந்து எடுத்து கொடுத்திருக்கிறேன். தொடர்ச்சியா கவிஞர் கண்ணதாசன் குறித்து மட்டுமே மூன்று வீடியோக்கள் பதிவிடப்பட உள்ளது. இப்ப கவனிங்க, கவிஞர் கண்ணதாசன் அவருடைய பாடல் வரிகள் தான் இந்த பாடத்திலே ரொம்ப முக்கியம். நமக்கு என்ன கொடுத்துருக்கோம்னா, தமிழ் உணர்வை விதைக்கிற விதமா ஒரு பாடல் கொடுத்திருக்கிற. செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன் என்ற இந்த பாடலை, அழகான தமிழ் உணர்வை ஊட்டக்கூடிய இந்த பாடலை பாடியவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அடுத்த ஒரு பாடல் பாருங்க, தமிழ் அன்னையை வணங்குற விதமா, சரிங்களா? ஒரு தரமான ஒரு பாடல் வரி. கதிர் வெடித்து கதிர் வெடித்து புலம்பு விழ கடல் கொதித்து சூடேற்ற முதுமை மிக நிலப்பரப்பின் முதல் பிறப்பு தோன்றிவிட நதி வருமுன் மணல் வருமுன் நலம் வளர்த்த தமிழனங்கே பதிமதுரை பெருவெளியில் பாண்டியர்கை பார்த்தவளை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அன்னையை வணங்கி ஒரு தரமான ஒரு கவிதையை கொடுத்தவர் தான் நம்முடைய கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். ஒரு மிகச்சிறந்த கவிஞர். தமிழ் சினிமாவுல கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் வரைக்கும் தன்னுடைய தன்னுடைய அதிகாரத்தினுடைய கவிதை அதிகாரத்தை செலுத்தியவர் தான் நம்முடைய கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். இன்றைக்கு வரைக்கும் அவருடைய பாடல்கள் நிலைத்து இருக்குது. நம்முடைய வாழ்க்கைக்கு, காதலுக்கு, தொழிலுக்கு, பொது உடைமைக்கு, எல்லா துறைகள்லையும் கவிஞர் கண்ணதாசன் அவருடைய படைப்புகள் இன்றைக்கும் சிறந்து விளங்குது. சரிங்களா? இப்ப பாருங்க, அடுத்து அவருடைய பாடல் வரிகளை நம்ம எடுத்துட்டு ஒண்ணு ஒண்ணா பார்த்தோம் அப்படின்னா, வாழ்வியல் சிந்தனைக்கு, இதை விட வாழ்வியல் சிந்தனையை யாராலே சொல்ல முடியாது. எந்த ஒரு கவிஞராலையுமே உண்மையாவே சொல்ல முடியாது. ஒருவருடைய வாழ்வியல் சிந்தனை என்ன சொல்லியிருக்கிறாரு பாருங்க. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தரமான ஒரு கவிதை. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. தரமான ஒரு பாடல். இந்த பாடலாவே நம்ம கொடுத்திருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பசுமை மாறா நினைவு. சரிங்களா? நண்பர்கள், பள்ளி கல்லூரி நண்பர்களை பிரிந்து போகக்கூடிய அந்த ஒரு சூழல்ல ஒரு தரமான நிறைய பாடல்கள் இருக்கு. நமக்கு கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க, நிறைய பாடல்கள் இருக்கு. அந்த நண்பர்களை பிரிஞ்சு போறப்போ ஒரு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. பசுமை பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித்திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோ நாம் பறந்து செல்கின்றோம், எந்த ஊரில் எந்த நாட்டில் எங்கு காண்போமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு பாடல் வரி வரும். அந்த பாடல் அவரால் எழுதப்பட்டது. பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பர்கள் பிரிவை வந்து அழகா இப்ப செவன்டிஸ் எயிட்டிஸ் நைன்டிஸ்ல இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த பாடல் காலேஜினுடைய கடைசி இறுதி நாட்கள், பள்ளி கல்லூரியுடைய இறுதி நாட்கள்ல இந்த பாடல் போட்டு கட்டி பிடிச்சி அழுத தருணங்கள்லாம் இருக்கும். நைன்டிஸ் எயிட்டிஸ்ல உள்ள அவங்களுக்குலாம் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்து பாருங்க, குழந்தைய பத்தி குழந்தை பத்தி பாடல் பாடியிருக்கிறார். முத்தான முத்தல்லவோ, அதாவது குரு குறுகுறு நடந்து சிறு நகை சிறு கை நீட்டி மழலை மொழி பேசும் குழந்தையே ஒரு கவிதை. அக்குழந்தை உவமைக்கு விதமா ஒரு கவிதை பாடியிருக்கிறார். முத்தான முத்தல்லவோ, மிதந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலர் அல்லவோ, கடவுள் தந்த பொருள் அல்லவோ, சின்னஞ்சிறு சிறகு கொண்ட சிங்கார சிட்டல்லவோ, செம்மா துளை பிளந்து சிரித்து வரும் சிரிப்பல்லவோ, மாவடு கண்ணல்லவோ, மைனாவின் மொழி அல்லவோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல். சரிங்களா? அதுவும் நம்ம பாட்டா பாடிடலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, பொது உடைமை குறித்து தரமான ஒரு இது, பொது உடைமை கம்யூனிச சித்தாந்தம், பொது உடைமை சித்தாந்தம் குறித்து தரமான ஒரு பாடல் கொடுத்திருக்கிறாரு. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாம இல்லாத நிலை வேண்டும், வல்லோன் பொருள் குவிக்கும் தனியுடைமை நீங்கி வர வேண்டும் திருநாட்டில் பொது உடைமை அப்படின்னு சொல்லிட்டு தரமான ஒரு பாடல். என்ன பாட்டு? எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், வல்லோன் பொருள் குவிக்கும் தனி உடைமை நீங்கி வர வேண்டும் திருநாட்டில் பொது உடைமை, எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல் பாட்டாவே பாடிட்டே அப்படின்னு சொல்ற மாதிரி பாட்டாவே பாடிட்டோம், உங்களுக்கு மறக்காதுல, அதுக்குதான். அடுத்து பாருங்க, ஓசை நயத்தை விளக்குற விதமா உழவர் பெருமக்களின் இல்லத்தே எழுகின்ற பல்வேறு ஓசைகளை இயைபு மற்றும் இசை நயமும் ஒத்து வர்றது மாதிரி ஒரு பாடல் பாடியிருக்காரு. என்ன பாட்டு அப்படின்னா, காலை மணியோசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியற்கை வளையோசை, தாளை மடலோசை, தாயர் தயிர் மத்தோசை, கோழி குரலோசை, குளவியர் வாய் தேனோசை, குளவியர் வாய் தேனோசை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடலையும் இந்த கவிதையும் யாரால் பாடப்பட்டதுதான்? கவிஞர் கண்ணதாசன் அவர்களால் பாடப்பட்டது. அடுத்து பாருங்க, சொல்லாட்சி. கவிதைக்கு மூலப்பொருள் சொற்கள். இனிய தமிழ் சொற்களை மணிகள் கவிஞர்களால் கையாளப்படுத்தப்படும் பொழுது அவை பட்டதீட்டப்பட்டு ஒளி வீசுகின்றன. இத்தகைய சொல்லாட்சிகளை கண்ணதாசன் கவிதையில நிறைய இடத்துல பார்க்கலாம். இங்கே ஒரு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். சரிங்களா? ஆசை கோபம் களவு கொண்டவன் பேச தெரிந்த மிருகன் மிருகம் அன்பு நன்றி கருணை உள்ளவன் மனித வடிவில் தெய்வம். சரிங்களா? ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. அந்த பாடல்லாம் ஃப்ரீயா இருந்தீங்கன்னா எடுத்து போட்டு பாருங்க. வாழ்வியல் அத்தனையுமே அப்படின்னு நமக்கு புரியும். சரிங்களா? ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை உள்ளவன் மனித வடிவில் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலையும் பாடியிருக்காரு. என்ன சொல்றாரு? உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும் அப்படின்றாரு. சரிங்களா? அடுத்து பாருங்க, இதெல்லாம் கண்ணதாசனுடைய பாடல் வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்கிறோம்னா, அவருடைய படைப்புகள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சிவகங்கை மாவட்டத்துல காரைக்குடி அருகே சிறுகூடல்பட்டி என்ற ஊர்ல பிறக்கிறார். எப்போ அப்படின்னா இருபத்தி நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தார். இவருடைய பெற்றோர் எடுத்துக்கிட்டோம்னா சாத்தப்பன் விசாலாட்சி. சரிங்களா? இவருடைய கவிதைகள் பல்வேறு தொகுதிகளாக வெளிவந்திருக்குது. அதே மாதிரி இவருடைய படைப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மாகாவியம், இயேசு காவியம், அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு. கடைசியில் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி ராச தண்டனை, சரிங்களா, கம்பர் அம்பிகாவதியினுடைய அவங்களுடைய வாழ்வியலை என்ன பண்ணியிருக்கிறாரு, வரலாற்றை ராச தண்டனை என்ற பெயரில் நாடகமாக படைத்தவர் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அடுத்து பாருங்க, ஆயிரம் தீவு அங்கயற்கண்ணி. இவருடைய படைப்புகள் பார்த்தோம்னா ஆயிரம் தீவு அங்கயற்கண்ணி, வேளங்குடி திருவிழா, இதெல்லாம் அவருடைய புதினங்கள். கவிஞர் கண்ணதாசன் அவருடைய புதினங்கள் ஆயிரம் தீவு அங்கயற்கண்ணி, வேளங்குடி திருவிழா என்பது கவிஞர் கண்ணதாசன் அவருடைய புதினங்கள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சேரமான் காதலி. இவருடைய ஒரு முக்கியமான ஒரு படைப்பு தான் சேரமான் காதலி. இந்த சேரமான் காதலி என்ற படைப்புக்காக தான் சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. அப்ப கவிஞர் கண்ணதாசனின் சாகித்ய அகாடமி விருது வென்ற படைப்பு எது? சேரமான் காதலி என்பது ஒரு தரமான கேள்வி, கண்டிப்பா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்பாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கண்ணதாசன் சில இதழ்கள் நடத்தியிருக்கிறார். என்ன இதழ்கள்? தென்றல், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலர் போன்ற இதழ்களையும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் நடத்தியிருக்கிறாங்க. கவிஞர் கண்ணதாசனுடைய மிக முக்கியமான ஒரு பாடல் வரி, நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கோர் மரணம் இல்லை. அதான் அவருடைய முக்கியமான, ஏன்னா அவர் அவர் வந்து அவர் உடல் மறைந்து விட்டாலும் அவருடைய கவிதைகள், அவருடைய அவருடைய வாழ்க்கை தத்துவங்கள் இன்னைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி அப்படின்ற தத்துவத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம எப்பவுமே ஃபீல் பண்ண மாட்டோம். நம்ம ஒரு இடத்துல கலங்கி நிக்கிறப்போ ஒரு இடத்துல யோசிச்சு பார்க்கணும், நமக்கு மேல இருக்கிறவங்க நமக்கு கீழே இருக்கிற நினைச்சு பாருங்களேன், அப்பாடா நம்மளை விட இத்தனை பேர் கீழே இருக்கிறான், அப்ப நம்ம ஒரு இடத்துல நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிந்தனை வந்துருச்சுனாலே நம்ம நிம்மதியா இருக்கலாம். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரையில் அமைதி நிலவும். இதை விட என்ன வேணும் வாழ்க்கையில? தத்துவம், தரமான ஒரு தத்துவத்தை கொடுத்தவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். இவருடைய புனை பெயர்கள் எடுத்துக்கிட்டோம்னா பார்வதிநாதன், கமகப்பிரியா, துப்பாக்கி போன்ற புனை பெயர்கள்ல இவர் வந்து கவிதை படைத்திருக்கிறார். தான் தொடர்ச்சியா கவிஞர் கண்ணதாசன் குறித்து இன்னும் ரெண்டு வீடியோ நம்ம பார்ப்போம். இதுவரைக்கும் முழுமையாக நம்முடைய வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். இது உங்கள் SIVADHANYA.